Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கொண்டக்கடலை பீட்ரூட் வச்சு கட்லெட் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இதுக்கு 250 சுண்டல் எடுத்து நான் 8 மணி நேரம் ஊற வச்சு அதில் கொஞ்சமாக உப்பு, ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட் போட்டு 4 விசில் விட்டு வச்சுருக்கேங்க. இப்போ இதில் நம்ம அந்த தண்ணியை வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க, அந்த தண்ணியை வச்சுக்குங்க. இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் 1, 2 துண்டு இஞ்சி, சின்ன சின்னதாக இஞ்சி, 3 பச்சை மிளகாய். இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. அந்த தண்ணி எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கட்லெட் பிடிக்கிற பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. நான் நைஸாக அரைச்சிட்டேன், கொஞ்சம் நீங்கள் பத பதன்னு அரைச்சிக்கோங்க. சுண்டல் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, இதில் வந்து 3/4 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், பியூர் மிளகாய் தூள் 1 ஸ்பூன், கொஞ்சமாக சாட் மசாலா கொஞ்சம் தாங்க, ரொம்ப போடக்கூடாது. தேவையான அளவுக்கு உப்பு, நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து உப்பு போட்டுக்குங்க. பத்தலைனா கூட சாப்பிட்டு பார்த்துட்டு கொஞ்சமாக போட்டுக்குங்க. இப்போ இதில் கையில் எண்ணெய் தடவி நம்ம கட்லெட்டு பிடிச்சிக்கலாங்க. கட்லெட் தட்டுறப்ப கொஞ்சம் தடிமனாக தட்டிக்கிங்க, லேசாக தட்டிடாதீங்க. லேசாக தட்டினா தோசைக்கல்லில் போடுறப்ப பிஞ்சு வந்துடும், கொஞ்சம் மொந்தமாக தட்டிக்கிங்க. இப்போ நம்ம தட்டின கட்லெட்டை நம்ம தோசைக்கல்லில் போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுக்கலாங்க. நான் ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சுருக்கேன். தோசைக்கல் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டதுக்கப்புறம் நம்ம தட்டணும் இல்லையா கட்லெட், அதையும் வச்சுக்கலாம். ஸ்டவ்வை மீடியமாக வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுங்க. ஸ்டவ்வை ஹையில் வச்சிடாதீங்க, ஏன்னா நம்ம ஹையில் வைக்கிறப்போ வெந்த மாதிரி இருக்கும். கட்லெட் எடுத்து திருப்புறப்போ பிஞ்சு வந்துடும். ஸ்டவ்வை கொஞ்சமாக மீடியமாக வச்சுக்கோங்க. பொறுமையாக கட்லெட் ரோஸ்ட் பண்ணி எடுங்க. இப்போ நம்ம திருப்பிட்டு இதுக்கு வெங்காயம் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஒருக்கா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது சூப்பரான உணவுங்க. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.